பாட்டு பாடவா? ஜனகன மனகதி.
உன்னை பாட சொன்னது எங்க தப்புதான், வாயே திறக்காத.
வேற பாட்டு பாடவா?
ஏப்பா பாடு பாடு பாடு.
நீராரம் கடலுடுத்த.
நீ இன்னும் பள்ளிக்கூடத்து வாழ்க்கையை முடிக்கலையா?
ஏ சுரேஷ், சுரேஷ், கடல் நீரும் உப்புத்தேன்,
ஓ ஓ என்னப்பா? ஆமா, கண்ணீரும் உப்புத்தான்.
உன்னை பாட சொன்னது எங்க தப்பு.
என்ன பண்றது? இந்த மாதிரி பாட்டெல்லாம் நீங்கள் கேட்க வேண்டும் உங்க தலை எழுத்து.
டேய் தூக்கம் வரல, பிறண்டு படுக்க சொல்லு.
ஏன்னா உள்ள உனக்கு கரையை அடிச்சு விடாம பிறண்டு படிப்பியலாம். அண்ணா பேசுறதுக்கு வைனே நீ பேசா? சரி, எல்லாம் ஒண்ணுதான்.
யார் அடுத்து யாரு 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 வர
சொப்பன சுந்தரி வரணும்பா, மினி பேசி கிடைக்கலையாம்பா.
எப்படி எப்படி எப்படி
வரணும்ல.
ஆளு எப்படி
ஆளு செக்கச்ச வேறு சும்மா தக்க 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 தக்க.
வர்ணிச்சு ஏதாச்சும் ஒரு பேசு பார்ப்போம்.
யார அதையா? அதை வர்ணிக்கலாம். காலையில என்ன வர்ணிச்சிருவாங்க ஊருக்குள்ள. அந்த மாதிரி சிரிப்பா பாரு, சந்திரமுகி மாதிரி சிரிக்கிறத. அடுத்த வாட்டி நீ தான் லேடிஸ் விஸ்வாமித்திரர்.
லேடிஸ் விஸ்வாமித்திரரா?
ஆமா, அது அதான் ரெடி பண்ணிட்டுல.
அதுவும் போடுறாங்களா? யாரு?
பச்சை சீலை சிங்குச்சா.
சங்கீதாக்காவா?
ஏ அத்தாச்சி வேணும்டா நமக்கு.
அத்தாச்சு அத்தாச்சு,
ஏ அத்தாச்சி தான் உண்மை கேளு.
தாயில் சிறந்த கோவிலும் இல்லை,
அண்ணன் முண்டாட்டிக்கு அறவே இல்லை.
ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை.
அடுத்த வரி எனக்கு தெரியவில்லை.
ஓஹோ, உன் நெஞ்சுக்குள்ள என்ன அதுன்னு சொன்னா தெரியுமா?
இது என் மாமியா குடி இருக்கிறா உனக்கு புரியுமா?
பூவே பூச்சூடவா.
உன் நெஞ்சில் பால் பீச்சவா.
ஏன் நெஞ்சில எங்கடா வருது?
அதே மாதிரி தெரியுது எனக்கும்.
அடுத்து உங்க ஆள
வர சொல்றேன்.
வெள்ளாவி வச்சுதான் வெளுத்தாங்களா.
உன்னை மல்லாக்க போட்டு வளர்த்தாங்கல. பேசாம இரு. அப்பா பெட்டிக்கார உட்காருப்பா. நீ என்ன கிழிச்சு வச்ச பாக்குற மாதிரியே வந்து நின்னுக்கிட்டு இருக்கிற, உட்காரு. யாருக்கு? உனக்கு 3 கொண்டாட்டியன். உனக்கு நான் சொல்லி உனக்கு 3 கொண்டாட்டி. 3 கொண்டாட்டி சோறு இல்லாம நானா கூட முகத்துல குடிச்சுக்கிட்டே குப்புறா கிடக்க வேண்டியதேன்.
பேசினாரா?
யாரு? நாரதர் தானே பேசினாரு.
என்ன எதுவும் பேசினா? கருத்துள்ள எதுவும் பேசினா?
கருத்தா பேசினார்ல.
என்ன பேசினா?
அவங்க அப்பா பேரு பிரமான்னு சொன்னாரு. அவங்க அம்மா பேரு கலைவாணின்னு சொன்னாரு.
களவாணியா?
கலைவாணின்னு சொன்னாரு.
களவாணியா?
அப்ப தட்டுவாணின்னு சொல்லி விளக்கம் சொன்னாரு. அதெல்லாம் என்னோட சொல்லிட்டாரு. சாமி பசி கிடைக்கலையா? என்னதான் அங்கிட்டு இந்த கேட்ட அடங்கன்னு சொன்னேன் கொத்தனார்கிட்ட.
ஏம்மா என்னம்மா அட வாங்கப்பா. சின்ன எம்ஜிஆர் வர்றாரு.
எது கூப்பிட்டீங்க?
ஏன் உடனே அர்ஜென்டா குழுவுக்கு பணம் கட்ட போகணுமா?
ஏய் எது கூப்பிட்டீங்களே, என்ன விஷயம்?
நம்ம நாரத மகாமுனிவர் உயிரோட வந்திருக்கிறாரு.
நாரத மகரிஷி வந்திருக்காரு. உயிரோடவா? ஏன்?
ஒரு நாள் ஓவியத்துல தான் பார்த்தான், நேற்று தான் ஒரிஜினலா வந்திருக்கிறாரு.
சரி, இன்னைக்குதான் ஒரிஜினலா வந்திருக்காரு, கூப்பிடுங்க.
ஆமா, அப்பவே தெரியும் சாமியார் வேகமா.
நான் சாகணும்னு பல பேர் நினைக்கிறேன். நான் சீக்கிரம் சாக மாட்டேன்.
நீங்க சாக மாட்டீங்க சாமி. எனக்கு
சத்திரி எனக்கு சாவலடா, நான் எம்ஆர் ராதா.
யாரு தெரியும் சாமி?
அடுத்தவனை கொண்டு தான் சாவேன்.
தெரியும் தெரியும்.
இவர
இந்த கட்டை வச்சிருக்கும் போது அது காய அடிச்சா கொண்டு விடுவிய போல.
வாயை திறந்தா பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வரைக்க விழலாம் மாமா.
ஆமா
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வரைக்க விழலாம் மாமா. பொம்பளைக்கு ஆசைப்பட்டு வரைக்க விழலாம் மாமா.
சாமி, சாமி, அண்ணா போச்சு போச்சு, ஆசிரமத்துக்கு கொண்டு போயிட்டாரு சாமியார்.
உள்ள போய்கிட்டே இருக்கிறாரு.
ஒன்னே வேற ஒண்ணும் இல்லை, ஒன்னே சீடர் எல்லாம் இல்லை, சீடி ஆக்கணும்னு உள்ள கூட்டி போறாரு.
அம்மா உள்ள போய்க்கிட்டா கடல் உள்வாங்குதுன்னா என்ன காரணம்?
என்ன பண்ற 52 கொண்டாட்டி
சுனாமி வரப்போகுதுன்னு அர்த்தம்.
சாமி, வேற ஒண்ணும் இல்லை. ஏன் சாமி?
கடல் உள்வாங்குதுன்னா சுனாமி வரப்போகுதுன்னு அர்த்தம்.
ஆமா
அது வேற இப்ப கொரோனா வேற வந்துருச்சா?
ஆமா சாமி.
ஆமா, கொஞ்சம் பார்த்து எல்லாரும் தெளிவா இருந்துக்குங்க, இருக்கட்டுங்க. ஆக பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வடிக்க விடலாமா? நான் எப்ப வடிக்க விழுந்தேன்?
ஏன் சாமி? சாமி அப்புறம் ஏன் அந்த பிள்ளை வரும்போது ஒதுங்கி ஒதுங்கி போறிய? ஏன் 52 கொண்டாடி வச்சு சமாளிக்க முடியல, செல்ஃப் எடுக்கலானா?
ஆமாப்பா, இல்லப்பா, ஒன்ன மட்டும் நான் வச்சிருக்கேன்.
வாயில போட்டு இத ஒன்ன மட்டும் வச்சுக்கிறீங்களா?
ஒன்ன வச்சா பரவாயில்ல, ரெண்ட வச்சா என்ன பண்றது?
எங்க சாமி பாப்பா, எங்க அந்த ஒன்னையும் பாப்பா?
ஏய்
என்ன?
சரி இருக்கட்டா. ஆக இந்த இடத்துல பிரம்மச்சாரி பிரம்மச்சாரின்னு இந்த பெண்ணுக்கு பாடினதுனால
ஆ
பூவாங்கி வந்த நேரம் என் தங்கம் பூவாங்கி வந்த நேரம் ஏன் பொன்னுரதா ஒன்ன காணும் ஏனேலும் குயிலே என்னோடே பூமியில் மணியே போனாயே தனியே வாழ்ந்தாலும் உன்னோடத்தான், செத்தாலும் உன்னோடத்தான்.
அவங்க புருஷன் அவன் அடிப்பாரு.
என்னதான் சொன்னது வாயை மூடி நிக்கணும், சரியா? நீ உன் சொந்த ஊரா இருந்தாலும் பாடும்போது மட்டும் கூட போகக்கூடாது, எனக்கு அது பிடிக்காது. காமெடி எப்ப பண்ணணுமோ அப்ப மட்டும்தான் பண்ணணும். நாய் வேஷம் போட்டா அதோடு நிப்பாட்டு, சரியா? என்னதான் சொன்னத என் நெஞ்சில் விட்டுத்தான் போனதென்ன, விழி ஆறாக என்னோட என்னோட மீனாட்சி சொன்னது சொன்னது என்னாச்சு, இதை என்னோட என்னோட மீனாட்சி சொன்னது சொன்னது என்னாச்சு. நமக்கும் வெளியூர் போயிருந்தா கடிதாசு போடலாட்டி எந்த ஊரு போயிருக்க விலாசம் தெரியலடி, கண்ணீர் வச்சேண்டி கத்தோடு வளர்த்து வச்சேண்டி, என்னோட என்னோட மீனாட்சி சொன்னது சொன்னது என்னாச்சு. வள்ளியே வள்ளியே ஏம்புளியே புளியே நான் புளியே நம்புளியே என்னோட என்னோட மீனாட்சி சொன்னது சொன்னது என்னாச்சு.
ஓ பொண்டாட்டி கூட்டி போயிட்டாப்ல. ஏய்
உழைப்பு. நான் என்ன சொல்றேன்னா, ரெண்டு பேரும் குளத்துல தண்ணி கிடக்கு, போய் குளி.
நல்லா இருந்துச்சு. ஏம்மா அந்த வேர்வையை தொடச்சுக்கம்மா.
இல்லைங்க குளிச்சிட்டு வந்திருக்கோம், கோயில் குளிச்சிட்டு வந்திருக்கோம், குளிச்சிட்டு வந்திருக்கோம் போங்க.
எதே பாய்ப்பேலே.
வெள்ளக்காயி முன்னாடி போகுது.
ஏண்டா நான் அப்படி இல்லடா. ஒரு முன்னு முடிச்சால முட்டாளானே கேடு கேடு தம்பி போடு. ஒரு முன்னு முடிச்சால முட்டாளானே கேடு கேடு தம்பி. நான் இருந்தேன் சேருக்குள்ள, இப்ப விழுந்தேன் சேருக்குள்ள. நான் இருந்தேன். உட்காரலாமா? என்ன நீங்க என்ன இசைக்கலைஞர் உதவி இல்லைன்னா அப்புறம் எப்படி இந்த பாட்டை பாட முடியும்? ஒரு முன்னு முடிச்சால முட்டாளானே கேளு கேளு தம்பி. கேக்குற மூணு முடிச்சால முட்டாளானே கேளு கேளு தம்பி. கேக்குற இருந்தேன் சேருக்குள்ளே, இப்ப விழுந்தேன் சேருக்குள்ளே. நான் இருந்தேன் சேருக்குள்ளே, இப்ப விழுந்தேன் சேருக்குள்ளே. கண்டு மயங்கவில்லை அவனுக்கு கண்டா பிடிக்கவில்லை. கண்டு மயங்கவில்லை அவனுக்கு கண்டா பிடிக்கவில்லை. என்ன தெரியவில்லை அவனுக்கு ஒன்றும் புரியவில்லை. வெளியில வீட்டுக்குள்ள வீட்டுக்குள்ளே வேணாம் சம்சாரம், நான் போறேன் சன்னியாசம். வேணாண்டா சம்சாரம், நான் போறேன் சன்னியாசம்.
வலைய விரிச்சு வச்சு அதுல போகிறானே நான் மாட்டிக்கிட்டேன். வலைய விரிச்சு வச்சு அதில் போகிறானே நான் மாட்டிக்கிட்டேன். செடி விலங்கெடுத்து வசமாக நானே முட்டிக்கிட்டேன். மாச்சலில்ல வழியும் இல்லை, எவனுக்கு இப்ப முடியவில்லை. வேணாண்டா சம்சாரம், அமானே அமானே, நான் போறேன் சன்னியாசம். வேணானே வேணானே வேணாண்டா சம்சாரம், அமானே அமானே, நான் போறேன் சன்னியாசம்.
பொங்கன்னு போங்க.
ஏ
ரொம்ப மனநல பாதிக்கப்பட்டிருப்பார் போல சாமியார்.
ஆமாப்பா, கொண்டே காலையில சேர்த்துரு.
இல்ல சாமி, வேறு போல இருந்தே இப்படி கிடக்கிறவனு பாரு.
இல்லடா, என் குடும்பத்தை பத்தி எல்லாருக்குமே தெரியும். காரணம் என்ன, குடும்பத்தினால் இந்த நாடகத்தை இழந்து எல்லாமே இழந்து, நல்ல வாங்கின பேரெல்லாம் இழந்து இன்னைக்கு காரணம் என்ன, இன்றமும் மக்களுடைய ஆதரவுனாலே, ரசிக பெருமக்களுடைய ஆதரவுனாலே சத்தியமா எனக்கு 4 பெண்கள் எல்லாத்தையுமே இழந்து இன்னமும் தனிமையாக தான் இருக்கேன். என் வீடு வாசல் எல்லாமே வித்து எல்லாமே கொடுத்துட்டு உனக்கும் தெரியும், உண்டா இல்லையா?
கண்டிப்பா சாமி இருக்கு.
என் வேதனை எனக்கு தான் தெரியும். சரியா?
சரி.
வேதனையா இருந்தால் மேடையில.